அந்த மறுமை நாள் குறித்து அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் எப்படி எப்படியெல்லாம் பேசுகிறது என்று குர்ஆனை புரட்டி பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், யௌம தரவுனஹா, நபியே இந்த உலகம் அழிக்கப்பட்டு மறுமை உண்டாகிற அந்த முதலாவது நாள், உலகம் அழிக்கப்படுகிற நாளை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால், தத்ஹலு குல்லு முர்லிஅத்தின் அம்மா அர்லஅத், அது பயங்கரமான ஒரு நாளாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருப்பாளாம். இந்த உலகம் அழிக்கப்படுவதைக் கண்டு வானம் பஞ்சு பஞ்சாக பறக்கும், மலைகள் துகள்களாக ஆக்கப்படும், பூமியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மண்ணோடு மண்ணாக அப்படியே செதில்களாக அப்படியே பிரித்து விடுவான், கடல்கள் தீமூட்டப்படும், நட்சத்திரங்கள் அப்படியே உதிர்ந்து விடும். இந்த உலகம் அழிக்கப்படுகிற அந்த நாளை ஒரு மனிதன் பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், பாலூட்டும் ஒரு தாய் பாலூட்டும் தன்னுடைய குழந்தையை மறந்து விடுவாள். وَتَلَعُ كُلُّ ذَاتِ ஹம்லின் ஹம்லஹா, ஒரு பெண் கற்பத்தோடு வயிற்றில் குழந்தையோடு இருப்பாள், குழந்தை பிறந்து விடுமாம் அந்த தாய்க்கு தெரியாதாம். அந்த அளவுக்கு படுபயங்கரமான ஒரு நாளாக அது இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வதரன்னாச சுகாரா, நபியை நீங்கள் மக்களை எல்லாம் ஒரு போதையில் இருப்பவர்களைப் போல பார்ப்பீர்கள். ஆனால் வமாஹும் பி சுகாரா, அவர்கள் எந்த போதை வஸ்தையும் அருந்தவில்லை. வலாக்கின்ன அதாப் அல்லாஹி ஷதீத், அல்லாஹுடைய அதாப், அல்லாஹுடைய பிடி என்பது, வேதனை என்பது மிக கடினமானது என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாளை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நானும் நீங்களும் எதிர்நோக்க இருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும், மனிதர்களே உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத ஸாஅத்தி ஷைஉன் அலீம், நிச்சயமாக மறுமை நாளின் கெடுபிடி என்பது ரொம்ப பயங்கரமாக இருக்கும் என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் இந்த உலகத்தில் செய்வதை விட்டும் அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். இன்னமா யுஅஹிருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார், விழி பிதுங்குகிற பார்வைகள் எல்லாம் நிலைகுலைந்து போகிற ஒரு நாளுக்காக அவர்களை அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான் என்று மறுமையினுடைய அகோரம் குறித்தும் அதனுடைய பயங்கரம் குறித்தும் அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுவதை கண்ணியத்துக்குரிய சகோதரரை பார்க்கிறோம். அது.